To Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ரொம்பவே ஒரு சிம்பிளான ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு முட்டைக்கறியும் சப்பாத்தியும் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம எப்படி டக்குன்னு அந்த முட்டைக்கறி வைக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம சப்பாத்திக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம ஒரு முட்டைக்கறி ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் செய்கிறதுக்கு. இப்போ அதுக்கு நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அது குக்கரில் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாய், அதே போல் கொஞ்சமாக பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பூண்டு இஞ்சி இடித்து எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட தக்காளி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இது இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு வெங்காயத்தில் நமக்கு நீர் சத்து இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்துட்டு இப்போ நான் மல்லித்தூள், கரம் மசாலா தூள், சிக்கன் மசாலா, மிளகாத்தூள் எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வெங்காயம் வேக வச்சு எடுத்தோம் பார்த்திங்களா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு நல்லாவே நமக்கு கலந்து விட்டாச்சு, நல்லா கொதிக்குது. இப்போ இந்த டயத்தில் நான் ஒரு மூணு முட்டை வேக வச்சு எடுத்துருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக இது கூட மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ உப்பு காணுன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டுக்கலாம். இப்போ நமக்கு அருமையான முட்டைக்கறி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே சிம்பிளான ஒரு முட்டைக்கறி ரெசிபி தான் பார்த்துருக்கோம். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்பவே டக்குன்னு ஈஸியாக செய்யக்கூடிய முட்டைக்கறி ரெசிபி தாங்க. சப்பாத்தியுமே நான் போட்டு எடுத்துட்டேன். சப்பாத்தி எல்லாருக்குமே தெரியும், நிறைய வீடியோவில் நான் சப்பாத்தி போட்டு காட்டியிருக்கேன். அதனால் நான் சப்பாத்தி போடுற காட்டலாம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க நம்ம பார்த்துருக்கோம். டின்னருக்குமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு பேச்சுலரோட இந்த மாதிரி முட்டைக்கறி செஞ்சு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெசிபி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணுன்னா தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.